இந்தியா நடுநிலை வகிக்கவில்லை, அமைதியின் பக்கம் நிற்கிறது. உக்ரைனில் பிரதமர் மோடி விளக்கம். வரலாற்று சிறப்புமிக்க பயணமா உக்ரைன் சென்றுள்ள பிரதமர் Narendra Modi அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிய அவரோட மாளிகையில சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினாரு. இரு தலைவர்களும் தனிப்பட்ட முறையிலையும் அப்புறம் இரு நாடுகளோட தூது குழுக்களோட சேர்ந்தும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அப்போ பேசிய Narendra Modi, பேச்சுவார்த்தை மற்றும் தூதரக நடவடிக்கைகள் மூலம் மட்டும்தான் மோதலுக்கு தீர்வு காண முடியும் அப்படிங்கிறதா இந்தியாவோட நிலைப்பாடு. உக்ரைனும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தையில ஈடுபடணும், அதன் மூலமா தான் மோதலுக்கு தீர்வு காண முடியும். அமைதிக்கான முயற்சிகளை முனைப்பான பங்களிப்புகளை செய்ய இந்தியா தயாரா இருக்கு. இந்த மோதல்ல இந்தியா நடுநிலை வகிக்கல. தொடக்கத்துல இருந்தே இந்தியா ஒரு பக்கம்தான் இருக்கு, அது அமைதியின் பக்கம். இந்த மோதல்ல முதல் உயிரிழப்பு ஒரு குழந்தை அப்படிங்கிறது மனசை வேதனைப்படுத்துது அப்படின்னு பேசினாரு. இந்த சந்திப்பு பத்தி பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவுல, உக்ரைனுக்கு என்னோட வருகை வரலாற்று சிறப்பு மிக்கது. இந்தியா உக்ரைன் நட்புறவை ஆழப்படுத்தும் நோக்கத்துல தான் இந்த மாபெரும் தேசத்திற்கு நான் வந்திருக்கேன். அதிபர் ஜெலன்ஸ்கி கிட்ட ஆக்கப்பூர்வமான பேச்சுகள் நடத்தினேன். அமைதி எப்போதும் நிலவ வேண்டும் அப்படின்னு இந்தியா உறுதியா நம்புது. உக்ரைன் அரசுக்கும் மக்களுக்கும் அவங்களோட விருந்தோம்பலுக்கும் நன்றி அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த சந்திப்பு அப்போ இந்தியா உக்ரைன் இடையில 4 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கு. ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பு பத்தி தன்னோட எக்ஸ் பக்கத்துல, அதிபர் ஜெலன்ஸ்கியோட மிகவும் பயனுள்ள விவாதங்களை நடத்தினேன். உக்ரைன் கிட்ட பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்த இந்தியா ஆர்வமாயிருக்கு. விவசாயம், தொழில்நுட்பம், மருந்து இன்னும் பிற துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிக்கும் வழிகளை நாங்கள் விவாதிச்சோம். கலாச்சார இணைப்புகளை மேலும் உறுதிப்படுத்தவும் நாங்கள் ஒப்புதல் செஞ்சுக்கிட்டோம். மோதல்கள் தொடர்பாகவும் பேசினோம். அமைதி காக்கப்பட வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அமைதியான முறையில மோதலுக்கு தீர்வு தேடுறது தான் மனித குலத்துக்கு சிறந்தது அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. பிரதமரோட பேச்சுவார்த்தை பத்தி கீவ்ல செய்தியாளர்கள் கிட்ட பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், மிகவும் விரிவான, மிகவும் திறந்த மற்றும் மிகவும் ஆக்கப்பூர்வமான விவாதம் நடந்திருக்கு. அமைதி உச்சி மாநாட்டில் இந்தியா தொடர்ந்து பங்கேற்கணும் அப்படின்னு உக்ரைன் தரப்பு விரும்புது. பிரதமர் மோடிக்கும் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான பெரும்பாலான நேரங்கள் மோதல் பத்தி தான் இருந்துச்சு. இந்தியா இதுவரைக்கும் 17 மனிதாபிமான உதவிகளை வழங்கியிருக்கு. 10 ஜெனரேட்டர் செட்களோட 22 டன் மருத்துவ ஆதரவு உபகரணங்கள் உள்ளடக்கிய கியூப்களை இன்னைக்கு நாங்க ஒப்படைச்சிருக்கோம். இந்திய பிரதமருக்கும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் விதமா இருந்துச்சு. வர்த்தகம், பொருளாதாரம், பாதுகாப்பு, மருந்து, விவசாயம், கல்வி உள்ளிட்ட பல்வேறு துறைகளை பத்தி பேச்சுவார்த்தை நடந்துச்சு. உக்ரைனோட 1992 தூதரக உறவு ஏற்படுத்தின பிறகு இந்திய பிரதமர் ஒருத்தர் இங்கே வர்றது இதுதான் முதல் முறை.
இந்த சந்திப்புல உக்ரைன் அதிபர் இந்தியாவுக்கு வர பிரதமர் மோடி அழைப்பு விடுத்திருக்காரு. அவரோட வசதிக்கேற்ப ஜெலன்ஸ்கி இந்தியா வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யறது பத்தி பிரதமர் மோடி அதிபர் கிட்ட எடுத்து சொன்னாரு. சந்தை நிலை என்ன அப்படிங்கிறதும் இந்தியா என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தியும் விளக்கமா சொல்லப்பட்டுச்சு. கச்சா எண்ணெய் விற்கும் பல நாடுகளுக்கு இப்போ தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமா சந்தை ரொம்ப இறுக்கமா இருக்கு. இப்படி ஒரு நிர்பந்தம் ஏன் இருக்கு? ஒட்டுமொத்த சர்வதேச பொருளாதாரத்தோட நலனுக்காக ஏன் விலைகள் நியாயமானதாகவும் நிலையானதாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு பேசப்பட்டுச்சு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க Vellore FortCity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.